வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்திய அமெரிக்க உறவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஐசியூவில் இருக்குன்னு தான் நம்ம இப்போ சொல்லணும். காரணம் ஏன் அப்படின்னா, இந்த ட்ரேடு நெகோசியேஷன் வந்து பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த மாதம் ஆகஸ்ட் கடைசியில் அமெரிக்காவினுடைய அந்த ட்ரேடு நெகோசியேட்டர்ஸ் டீம் வந்து இந்தியாவுக்கு வந்து இங்கே பேச்சுவார்த்தையை கண்டினியூ பண்ணுறதா ஒரு ஒப்பந்தம் இருந்துச்சு. காரணம் ஏன்னா, நம்மளுடைய வர்த்தக அமைச்சர் வந்து அமெரிக்காவிலேயே தங்கி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். தற்சமயத்துக்கு வந்து அமெரிக்க குழு வந்து இந்தியாவுக்கு வந்து பேச்சுவார்த்தையை கண்டினியூ செய்யக்கூடிய இதில் வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருந்துச்சு. அதை வந்து அமெரிக்கா இப்போ வந்து நிறுத்தியிருக்காங்க, எந்த ஒரு காரணமும் சொல்லாமல். ப்ளஸ் வந்து மீண்டும் எப்போ இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் அப்படிங்கிற தகவலும் இல்லை. சரி, ஓகே. ஏன் வந்து இப்படி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ட்ரேட் நெகோசியேஷன் வந்து ஒரு சிறப்பான இதில் போகலையா அப்படின்னா இல்லை. இரு தரப்பையும் என்ன சொல்கிறாங்க, பாசிட்டிவான இதில் தான் வந்து இந்த ட்ரேட் நெகோசியேஷன் போய்கிட்டு இருந்துச்சு. நான் அவங்க அமெரிக்கா வந்து ஒரு பேஸ் இதுவாக வந்து 10%, அது இல்லாமல் இன்னொரு 15% வந்து இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு சொல்லிட்டு 25% வந்து ட்ரம்ப் வந்து திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாரு. காரணம் என்ன, ட்ரம்பை சுற்றி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் நெருக்கடி, அதாவது அவருக்கு வந்து ராங் அட்வைஸ் பண்ணி இந்தியாவை வந்து நீங்கள் த்ரெட் பண்ணலைன்னா அவங்க வந்து வழிக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை சொல்லி அவர் வந்து அவசரப்பட்டு இதை அறிவிச்சிட்டதாக தான் எல்லாருமே சொல்கிறாங்க. நாம் வந்து இந்தியா வந்து ரெண்டு விஷயங்கள்ல மட்டும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஒன்று வந்து விவசாய பொருட்கள் வந்து அமெரிக்காவிலேருந்து நாம் இறக்க முடியாது, பால் பொருட்களையும் நம்ம அமெரிக்காவிலேருந்து இறக்க முடியாது, இறக்குமதி பண்ணால் அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரீசன் அப்படின்னா, அமெரிக்காவினுடைய விவசாய பொருட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மரபணு மாற்றப்பட்ட விவசாய பொருட்கள். அது அதாவது வந்து விளைச்சல் அதிகமாக கொடுக்கும். நீங்கள் வந்து அதை வந்து அதாவது அடுத்து திருப்பி அதை ரீயூஸ் பண்ண முடியாது. எந்த ஒரு இப்போ ஒரு சின்ன ஒரு சும்மா எடுத்துக்காட்டுக்கு ஒரு பருத்தி விதை வந்து அமெரிக்காவிலேருந்து இறக்குறோம் அப்படின்னா அதை விவசாயம் பண்ணலாம். ஆனால் திருப்பி அந்த பருத்தி விதையை மறு விவசாயம் பண்ணுவதற்கு அந்த விதைகளை பயன்படுத்த முடியாது. இதே போல தான் அனைத்து விதமான காய்கறி வகையிலிருந்து அனைத்து விதமான ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாமே எப்படின்னா ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி, கேரி பேக் மாதிரி பயன்படுத்திக்கணும். யூஸ் பண்ணிட்டு த்ரோ பண்ணுற மாதிரியான ஒரு மரபணு மாற்றப்பட்ட விதைகள். இது வந்து நம்மளுடைய இந்தியாவினுடைய அந்த அக்ரிகல்ச்சர் எக்கோ சிஸ்டத்தையே வந்து இது மாத்திரும். ஒரு சுச்சுவேஷனுக்கு மேலே இந்தியாவினுடைய பாரம்பரிய விதைகள் வந்து காணாமல் போயிடும். நம்ம வந்து ஒரு அமெரிக்க டிபெண்டன்சியை, ஒரு அமெரிக்காவை சார்ந்து நம்மளுடைய விவசாயம் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இது வந்து ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளையும் பாதிக்கும். நம்ம வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபார்மிங்கில் இருக்கோம், அக்ரிகல்ச்சரில் இருக்கோம். யூஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை விவசாயம், அதாவது 300 ஏக்கர் 400 ஏக்கர்னு சொல்லிட்டு பண்ணை விவசாயம் பண்ணக்கூடிய அவங்களுக்கும் நமக்கும் வந்து it's a totally different அப்படின்னு தான் சொல்லணும். அது ஒன்று. இதற்கு வந்து இந்தியா வந்து வாய்ப்பே இல்லை. காரணம் என்னன்னா, இந்தியாவினுடைய விவசாய உற்பத்தியில் இப்போ இது வந்து நம்ம வந்து ஒரு செல்ஃப் சஸ்டைனபிளாக இருக்கோம். நாம எந்த பொருளாதார பிரச்சனை என்ன ஒரு இது வந்தாலுமே இந்தியாவினுடைய விவசாயத்துறை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கட்டுமஸ்தாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதை வச்சு தான் நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய முதுகெலும்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் தான். என்ன வேற வந்து எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் என்ன வந்தாலுமே, அந்த பொருளாதாரம் இந்த பொருளாதாரம் வந்தாலும் இந்த விவசாய பொருளாதாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4% வந்து இந்தியாவினுடைய குரோத்தை வந்து கண்டினியூவாக வந்து நம்ம வந்து இதாகிட்டு இருக்கோம். அதுக்கு மேலே தான் வந்து மற்ற சம்மந்தப்பட்ட இந்த பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது. ஸோ என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்தாலுமே இந்த 3 to 4% குரோத்தை வந்து யாரையும் தடுக்க முடியாது. இது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஹோல் வந்து இந்தியாவுக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி. இந்தியா ஏற்கனவே தெரியும் மிகப்பெரிய பிராண்டு ஆவின். இன்னொன்று வந்து அமுல். இந்த அமுல் வந்து வேர்ல்டு லெவலில் வந்து ஏற்றுமதியில் வந்து சிறந்து விளங்கிட்டு இருக்காங்க அமுல் பிராண்டு, ஆவின் பிராண்டு, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது இல்லாமல் எண்ணற்ற பிராண்டு வந்து இந்த பால் ப்ரொடக்ஷனில் வந்து அதிகமாக இருக்குது இந்தியாவில். இதை ஒழிச்சு கட்டுற மாதிரி அமெரிக்காவுடைய பாலில் வந்து இந்தியாவில் இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது ரெண்டுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை வந்து அமெரிக்கா கொடுத்தாங்க. நாம வந்து அதை முடியாது, வாய்ப்பே கிடையாது, இது ரெண்டை தவிர மித்த எந்த டிபார்ட்மெண்ட்லையும் வந்து உங்களை அலோவ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து தெரிவித்தாங்க. இது வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ட்ரம்ப் என்ன பண்ணாரு, சரி நாம வந்து இந்தியாவை வந்து ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி வாய்ப்பு இல்லை, அதனால நாம ஒரு த்ரெட்டை வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, அவசரப்பட்டு இமிடியட்டாக 10% வந்து basic tariff plus reciprocal 15%, 25% August 7லிருந்து அமலுக்கு வரும்னு அறிவிச்சார். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு செட்பேக் அப்படின்னு தான் சொல்லலாம். உடனே இந்தியா அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மறுநாள் என்ன பண்ணுறாரு, மறுநாள் தூங்கி எழுந்திருச்சு என்ன பண்ணுறாரு, இந்தியா வந்து ரஷ்யா கூட வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு 25% பெனால்டி டேரிஃப்னு சொல்லிட்டு ஒரு 50% டேரிஃப்னு அறிவிக்கிறாப்புல. ஸோ இதோட முடிஞ்சு இந்தியா யூஎஸ் உறவு டோட்டலாக காலி அப்படின்னு சொல்லுங்க. நம்ம வந்து முடிவுக்கு வந்துட வேண்டியதான். இந்த 25%ல வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்மளுடைய ஆடை ஏற்றுமதி உங்களுக்கு வந்து திருப்பூர், புனே இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வந்து ஆடை ஏற்றுமதி சந்தையாக அமெரிக்கா இருக்குது. ஸோ இதில் வந்து நம்மளுடைய ஜவுளி உற்பத்தி எக்ஸ்போர்ட் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்மசிட்டிக்கல், நம்மளுடைய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், இன்னொன்று வந்து நம்மளுடைய செல்ஃபோன். இப்போ தான் நாம் வந்து என்ன பண்ணோம், அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு ஐஃபோன் சப்ளையராக இப்போ தான் மாறி இருந்தோம். ஒரு 2 ஆண்டுகளாக அமெரிக்காவில் இது வாங்கக்கூடிய செல்ஃபோனில் கிட்டத்தட்ட 40% மேலே 40 to 60% வந்து இந்தியா உற்பத்தி அப்படிங்கிற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வந்து நாம் அடைஞ்சோம். அது எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அப்புறம் வந்து ஐஃபோன் நிறுவன தலைவர் வந்து ட்ரம்பை பார்த்து ஒரு இதெல்லாம் கொடுத்து கிஃப்டெல்லாம் கொடுத்து அவரை கூல் பண்ண பிறகு செல்ஃபோனுக்கு மட்டும் வந்து எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் அமெரிக்காவினுடைய இந்த ட்ரேடு நெகோசியேஷன் டீம் வந்து இந்தியாவுக்கு வந்து இதை வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கான வேலைகளில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட உறுதியாகும். அதாவது 25%ங்கிறது ஒன்று 20 to 15 to 20%க்கு அந்த அளவுக்கான குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இந்திய அரசாங்கமும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த சமயத்தில் திடீர்னு வந்து அமெரிக்கா வந்து இந்த நெகோசியேஷன் டீம் வந்து இந்தியாவுக்கு வராது, இதை நாங்கள் வந்து இது வந்து ஹோல்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ரீசன் இல்லை. அதே மாதிரி திருப்பி என்னைக்கு வந்து இதை பேச்சுவார்த்தை தொடர போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான தகவலும் இல்லை மக்களே. ஆனால் இதே சமயத்தில் இந்த பேச்சுவார்த்தை தடை அப்படிங்கிறது இந்திய, ரஷ்ய, சீனா மற்றும் இது மன்னிக்கணும் பிரேசில், இந்த நாடுகளுடைய, அதாவது பிரிக்ஸ் நாடுகளுடைய இந்த கூட்டமைப்பு வந்து வலுப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அமெரிக்க பொருளாதார வல்லுநர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அமெரிக்கா வந்து அதாவது டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு லீடராக இருக்க ஒரு கேப்பபிளே இல்லாத தலைவர் ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படியெல்லாம் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காப்புல. இது சம்பந்தமா நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.